சீமானை பாராட்டினாரா இளையராஜா? இணையத்தில் பரவும் பொய் செய்தி என்கிற தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமீபத்தில் இளையராஜா அவர்கள், நான் கண்ணை மூடிக்கொண்டு சொல்வேன், சீமானால் தான் தமிழகத்திற்கு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு அவர் பேசியதாக ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி விட்டுருந்தாங்க. இதை பல இடங்களை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மை தெரிந்து கொள்வதற்காக அதை நம்ம தீர ஆராயும் போது தான் தெரிய வருகிறது. அது சொன்னது இளையராஜா அவர்கள் கிடையாது, பாரதி ராஜா அவர்கள் தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது. அதனால் எந்த ஒரு செய்தி வந்தாலும் உடனடியாக கண்ணை மூடிக்கொண்டு இன்னொருத்தவர் ஃபாலோ பண்ணுவதை அப்படி நீங்கள் ஷேர் பண்ணிடாதீங்க. இதனால் கட்சிக்கு தான் அவப்பெயர் வரும். உண்மையிலே கலைஞர் ஜெயலலிதா இல்லாத தமிழகத்தை எப்படி பார்க்கிறீர்கள் என்ற கேள்வியை முன்வைக்கும் போது பதில் சொன்னது பாரதி ராஜா அவர்கள் தான் அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு தெரிய வந்திருக்கு. அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, இது கொடுமையான கேள்வி, இருவருமே ஆளுமையானவர்கள் தான், இப்போது அப்படி இல்லாததால் தடி எடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன் மாதிரி ஆகிவிட்டார்கள், இப்போ கண்டதெல்லாம் விளையாடுது, ஆனால் seeman ஒருவன் தான் அரசியலை இந்த மண் சார்ந்து நேசிக்கிறான். 7 வருடங்களுக்கு முன்பே தமிழகத்தில் தண்ணீர் பிரச்சனை வரும், தமிழகம் சோமாலியா மாதிரி ஆகிவிடும் என தீர்க்கதரிசியாக சொன்னான். இப்போ நடக்குதா இல்லையா? seeman இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று துடிக்கிறான். அவன் பேச்சில் பொய் இல்லை, அவன் சின்ன பையன் இல்லை, ஒரு வெளிச்சத்தத்திற்கு ஏற்ற வைத்த சிறு பொறி அப்படிங்கிறதும், மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் அதிகரித்ததை பற்றியும் அவர் பதில் சொல்லியிருக்காரு. அது குறித்து அவர் பேசியது மிகுந்த சந்தோஷமாக உள்ளது. அவனுக்கென்று ஒரு பெரிய அலை உள்ளது. இன்னும் 5 ஆண்டுகளில் தமிழக மக்களால் seeman நிச்சயமாக தூக்கி நிறுத்தப்படுவான். ஓட்டுக்கு பணம் கொடுக்காமலே இவ்வளவு வாக்குகளை வாங்கியுள்ளது மக்கள் அவன் மீது வைத்துள்ள நம்பிக்கையே காட்டுகிறது. கண்ணை மூடிக்கொண்டு சொல்வேன், சீமானால் தான் தமிழகத்திற்கு நல்லது நடக்கப் போகிறது. இது மட்டும் கிடையாது, இளையராஜா அடிக்கடி சர்ச்சையில் சிக்குவதை குறித்து பேசும்போதும் சர்ச்சையில் சிக்கிக்கொள்கிறார் என்றால் அவர் இசையில் நிறைய பண்ணியிருக்கிறார், நிறைய இருக்கிறது, அதிகமானதால் கொஞ்சம் பொங்கி வழியும், அது மாதிரி தான் இந்த நிகழ்வும் அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க பாரதி ராஜா அவர்கள் கொடுத்த ஒரு நேர்காணல். இது அப்படியே திருத்தி இளையராஜா அவர்கள் சீமானை பாராட்டியதாக சொல்வது முற்றிலும் பொய்யான தகவல் என்பதை இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.